யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, கமெண்ட் மூலியமா கமெண்ட் ரிப்ளை நேற்று போட்டிருந்தேன், ரொம்ப பேர் சந்தோஷப்பட்டீங்க, ரொம்ப நன்றி. ஸோ ஏன்னா நிறைய பேருக்கு அந்த அதை பத்தி தெரியல அப்படின்றத ரொம்ப வருத்தப்படுறீங்க, கவலைப்படாதீங்க. அதே போல இன்னொருத்தரை கூட நான் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேனே தெரிலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஆரம்ப காலகட்டத்தில் வீடியோ வந்துட்டு போடும் பொழுது என்னுடைய ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு, ஃபேமிலியில் எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில பர்டிகுலர் பர்சன் மட்டும் வந்துட்டு ரொம்ப கலாய்ச்சாங்க, வாங்கடா அப்படின்ற மாதிரி தூக்கி கிடச்சிட்டேன். அதே போல் எனக்கு கமெண்ட்ல கீழே வந்துட்டு தேவையில்லாமல் நான் அந்த ஸ்கேம் பண்ணுறவங்களை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் என்னை வந்து அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு போனாங்க, ரொம்ப கேவலமாக திட்டினாங்க, அம்மாவை பற்றி திட்டினாங்க. ஏன் எதுக்கடா திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கே அந்த யோசனை, அந்த மாதிரி திட்டிட்டு போனாங்க. நிறைய ஹேட்டடு கமெண்ட் தான், நிறைய ஹேட்டடு தான். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் யோசிச்சேன் நான், அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா எனக்காக எனக்காக பேசுறதுக்கு நிறைய கமெண்ட் வரும், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வரும். அப்போ டைம்லலாம் வந்துட்டு ஒரே ஒரு கமெண்ட் தான் வரும். ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க, எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்னாச்சுன்னா என் யூடியூப் பக்கமே வரல. ஆ அதெல்லாம் முடியாது, நான் இனிமேல் அதை பார்க்க மாட்டேன், நானு எனக்கு கஷ்டமா இருக்கு, இப்படி திட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி வரல. ஸோ ஒவ்வொரு விதத்துலையும் நம்ம முன்னேறும் பொழுது, நீங்க இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு எந்த தடங்களுமே இல்லையா? யாருமே உங்களை வந்துட்டு நோண்டலையா? யாருமே உங்களை குறை சொல்லலையா? ஸோ அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே டூ கேவாக இருந்தாலும் சரி, நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் சரி, எயிட்டிஸாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்துட்டு அந்த குணம் அப்படின்றது இருக்குது. அந்த டைம்ல நம்ம பெருசாக வெளிக்காட்டல. இப்போ டூ கேலாம் வந்து ஃபேக் ஐடியா வச்சுட்டு கண்ட மணி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க கூடாது. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட வந்துட்டு ஒரு விஷயம் நடந்துச்சு. யூடியூப்ல ஃபேமஸ் ஆகிறதுக்காக, இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் ஆகிறதுக்காக ஒரு லூஸ் வந்துட்டு வீடியோ போட்டுச்சு ஒரு நபரை பத்தி. அவர் முதல்ல வீடியோ போடும்பொழுது என்னன்னா, அந்த பையனை பிடிச்சி அந்த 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 ஒரு ஆளை பிடிச்சி அவரை பிடிச்சி ரொம்ப திட்டு திட்டு திட்டிருக்காங்க எல்லாரும், மக்கள் எல்லாரும். அவங்க பொறுத்த வரைக்கும் பார்க்கறது தான் விஷுவல் என்ன இருக்கு அங்கே அப்படின்றது தான். ஸோ அவங்களை பிடிச்சி திட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ரொம்ப வருத்தப்பட்ட அவரு தன் உயிரை தானே மாச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, உண்மை தெரிய வந்தது. உண்மை தெரிய வந்தோன்னா இந்த பொண்ணை போட்டு கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இப்படிதான் வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு அநியாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய மக்கள், அவங்கள நான் எதுவும் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி மைண்ட் தாட் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மக்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு யூடியூப்ல நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், என்னை வந்துட்டு திட்டுறாங்க, இல்லை என்ன அவமானமா இருக்கு, வீடியோ போறது அவமானமா இருக்கு, என்னை கிண்டல் பண்றாங்க, இதெல்லாம் ஒரு பிளாட்ஃபார்மா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னா, நான் கார் வாங்கினது இதுல தான்.
காரணம் மொத்த காசையும் கொடுத்து இதில் வாங்கலை, இன்சியல் அமௌண்ட் கட்டி வாங்கினது எல்லாமே இதில் தான். ஒரு மூணு நாலு லட்ச ரூபா கிட்ட நான் கட்டி வாங்கினது இதுதான். ஓப்பனாக சொல்கிறேனே, ஏன்னா நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என் சம்பளம் வந்துச்சு, அதெல்லாம் வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் வேற. ஸோ எனக்கு எல்லாமே இதில் தான் வந்துட்டு இது வச்சு என் லைஃப் ஸ்டைல் மாறினதே இதுதான். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இதில் தான் வந்தது. ஸோ எதுவுமே பொய் சொல்லலை, உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவும் அதெல்லாம் கிடையாது, உண்மைதான். என்ன விட்டுருங்க, சரி ஓகே, நான் ஒரு சின்னது சின்ன சேனலை விட்டு தள்ளுங்க. இப்போ மதன் கௌரி எடுத்துக்கோங்க, அவருடைய ஃபர்ஸ்ட் வீடியோ பார்ப்பீங்களா? மதன் கௌரியோட ஃபர்ஸ்ட் வீடியோ, அதே போல் வந்து இர்ஃபானோட ஃபர்ஸ்ட் வீடியோ, இன்னும் வந்துட்டு மாயம் ஸ்டுடியோட ஃபர்ஸ்ட் வீடியோ, இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களா? நான் பார்ப்பேன் நான். ஏன்னா நான் வந்துட்டு நிறைய சேனல் வந்து ரெஃபரன்ஸ் எடுப்பேன். இது போல வந்துட்டு அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி வீடியோ போட்டாங்க அப்படின்றத பார்ப்பேன். Top five top five Saravanan வந்து போடுவார். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அப்புறம் இன்னொருத்தர் ஒன்று போடுவார், பிரதீபா தீபனா ஏதோ ஒரு பேர் வரும், தரல சரியா ஞாபகம் இல்லை. ஓகே, இப்போ பார்க்கறதில்ல, இப்போ கொஞ்சம் வேலை அதிகமானதுனால நான் பார்க்கறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வீடியோ போட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைல் முதல்ல இருந்ததுக்கு நீங்கள் ஏ டு டி சேனலை எடுத்துக்கோங்க. லட்சக்கணக்கில் கேமரா வாங்குற, எப்படி வாங்குறாரு? கண்டினியூஸாக வீடியோ போடுறதுனால. அவர் பிஸ்னஸ்ல ஒரு பக்கம் வர்றதுனால அவர் காசை பற்றி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன் மில்லியனுக்கு கிட்டத்தட்ட அவருக்கு எவ்வளோ காசு வந்திருக்குன்னா ஒன்றுமே இல்லை. ஒன் மில்லியனுக்கு வந்துட்டு அவருக்கு மூன்றரை லட்ச ரூபாய் என்னமோ வந்திருக்கு. ஆனால் அந்த வீடியோக்கு அவர் அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன்னு சொன்னாரு பேனர் வைக்கிறதுக்கு. நான் மற்றதெல்லாம் கிடையாது, இங்கே சாதாரணமாக ஒன்றுமே இல்லாமல் ஒன் மில்லியன் போகிறதெல்லாம் இருக்குது. மூன்றரை லட்ச ரூபா என்னமோ வந்ததுன்னு சொன்னார். அவர் போடுற கண்டென்ட் அந்த மாதிரி, ஏன்னா வெளியூர்ல இருந்து கூட பார்ப்பாங்க. ஸோ உங்களுடைய லைஃப் மாறணும்னா யார் என்ன வேணா சொல்லுவாங்க. நீங்க ஒரு டீ கடை வச்சீங்கன்னா கேலி பண்ணுவாங்க, நீங்க ஒரு டிஃபன் கடை வச்சீங்கன்னா கேலி பண்ணுவாங்க, நீங்க என்ன செஞ்சாலும் கேலி பண்ணுவாங்க. நீங்க சும்மா இருந்தாலும் வெட்டி போயடா இவன் சும்மாவே இருக்கிறான்டா அப்படிம்பாங்க. நீங்க சும்மா இருக்கிறதுக்கு வீடியோ போட்டீங்கன்னா இவன் ஒரு பொழப்பத்தவன், இவன் வீடியோ போட்டுன்னு இருக்கிறான் பைத்தியக்காரன், யூடியூப்ல ஏதோ இவன் ஏதோ சாதிக்கிற மாதிரி எல்லாரும் மாதிரி. இந்த வாயெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் பேசும். இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு பேசும், அதுக்கு அடுத்த நாளும் பேசும், ஒரு மாசம் பேசும், ரெண்டு மாசம் பேசும், மூணு மாசம் பேசும். இந்த வாயெல்லாம் அடைக்கிறதுக்கு நீங்க கடந்து வந்தாதான் முடியும். அவன் பேசுறான்னு சொல்லி நீங்க வீடியோ போடாம நிறுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஆமா, அவனும் திட்டிட்டு தான் இருக்கிறான், இவன் கேவலப்படுத்திட்டு இருக்கிறான், அதுக்கு தகுந்த மாதிரி இங்க வியூஸும் போக மாட்டேங்குது. யாரு பாக்குறா? நீங்க உங்களை பத்தி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு புதுசா ஒரு யூடியூப் சேனல் வருதா நீங்க போய் பார்த்துடுவீங்களா? எப்படி பார்ப்பீங்க? அந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், இல்ல அவங்களுடைய வந்துட்டு அவங்க என்ன ப்ரெசென்ட் பண்றாங்களோ அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அப்பதான் நீங்க போய் பார்ப்பீங்க. உங்களை நீங்க ஒரு ஆடியன்ஸா முதல்ல பாருங்க. உங்களை நீங்க ஒரு ஆடியன்ஸா பார்த்தா மட்டும்தான் உங்களால வந்துட்டு ஒரு கிரியேட்டரா மாற முடியும். கிரியேட்டரா மாறதுக்கு பெருசா வந்துட்டு அப்படியே டிப் டிப்ளமா பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, பிஹெச்டி இந்த மாதிரிலாம். ஸோ வந்துட்டு நீங்க ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா மாறுறதுக்கு முன்னாடி ஒரு ஆடியன்ஸா மாறி பாருங்க. ஆடியன்ஸ் மாதிரி பாருங்க. நீங்க எப்படி ஒரு விஷயத்த ரசிப்பீங்க, நீங்க என்ன மாதிரி ஒரு வீடியோ போட்டா பார்ப்பீங்க, உங்களுக்கு இந்த கண்டென்ட் போட்டா பிடிக்குமா? முதல்ல இந்த ரேண்டமா போடுறதை நிறுத்துங்க.
எனக்கு தெரிஞ்சு நிறைய உமன்ஸ் போடுறீங்க, பார்க்குறேன் நான், வீடியோலாம் போடுறீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். போடுற வீடியோலாம் எப்படி தெரியுமா போடுறாங்க அவங்க? அதாவது வந்து வேற யாரோ போட்ட வீடியோ, கோவில் வீடியோ, இல்லை ஏஐ வாய்ஸ், இந்த மாதிரி கொண்டு வந்து போடுறாங்க. நீங்க உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, யூடியூப்குள்ள வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்க நார்மலா ரோட்ல நடந்து போனாலும் பல பேர் ஜட்ஜ் பண்ணுவான், என்னையும் ஜட்ஜ் பண்ணுவான். நான் என்ன நினைப்பேன், இந்த கலர் எனக்கு நல்லா இருக்குடா அப்படின்னு டிஷர்ட்டு. இப்போ எத்தனை பேருக்கு இந்த டிஷர்ட் பிடிக்கலன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். இந்த டிஷர்ட்டு எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, ஃபுல் அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை, அதனால இந்த டிஷர்ட் போடுறது எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களில் இதை பிடிக்காதவங்களும் இருப்பீங்க, என்னடா இவன் இந்த கலர்ல டிஷர்ட் போட்டிருக்கான். இப்போ இதெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்க முடியுமா? உங்களனா இதை பார்க்குறவங்கள, நம்மளுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ண மாட்டீங்க, அப்படி பார்க்குறவங்கள சொல்றேன். நீங்க கமெண்ட் பண்றது நானே தெரிஞ்சுப்பேன். பார்க்குற ஒரு சிலர் சொல்றேன் நான், இப்போ வெளியில நான் போட்டு போறேன்னா எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அதே போல நான் போடுற வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. எனக்கு நான் போடுற வீடியோவை பிடிச்சவங்க பார்க்கணும், அவ்வளவுதான். ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு, இதை நான் சொல்லிட்டு வீடியோ முடிச்சிடறேன், நான் ரொம்ப லென்த்தாக எடுக்க விரும்பல. அதாவது ஒரு பக்கம் எந்த முயற்சியும் செய்யாம இருக்கிறேன், இன்னொரு பக்கம் நான் முயற்சி செய்யறேன். அதாவது இந்த முயற்சி செய்யாம இருக்கிற இடத்துல நான் என்ன செஞ்சாலும் என்ன பண்ண முயற்சியே பண்ணல. ஆக்சுவலி எனக்கு தெரியும் தோல்வி மட்டும்தான் அப்படின்றது. நான் முயற்சி பண்ணல, தோல்வி தான் வராது எனக்கு, அந்த ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு கனி எனக்கு கிடைக்காது. ஆனா நான் முயற்சி பண்றேன். சப்போஸ் வெற்றி கிடைச்சிருச்சுன்னா, கிடைச்சா எனக்கு வந்துட்டு ஹாப்பி, கிடைக்கலன்னா அனுபவம் கிடைக்கும். பரவாயில்ல, நான் இப்படி முயற்சி பண்ணேன், அப்போ அடுத்த டைம் நம்ம இதை வேற மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். இருபது சேனல் நான் சும்மா சொல்லலை, அதை ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. மானிட்டேஷன் இது இதுவாகட்டும், இன்னும் வந்துட்டு எட்நூறு வாட்ச் ஹவர்ஸா என்னதான் இருக்கு, எட்நூறுவா எழுநூறுவா தான் இருக்கு, பார்க்கலாம் அதை கூட நான். அது ஆகட்டும், நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், அப்ப நீங்க பாருங்க, உங்களுக்கே வந்துட்டு புரிய வரும். ஸோ ஒரு வீடியோ போடுறது அப்படின்றது கஷ்டமான வேலை கிடையாது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க, தப்பே கிடையாது. அது மற்றவங்களுக்கு எந்தவித பாதகமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏஐ வாய்ஸ் எடுத்து போறது, மற்றவங்க வீடியோ எடுத்து போறது, மற்றவங்களை தப்பு தப்பா பேசுறது, இந்த மாதிரி அந்த சில தண்ணி பழம் மாதிரி வந்து கிறுக்குத்தனமா பண்ணி முன்னேறது, அந்த அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அது இன்னைக்கு என்னதான் நீங்க பிக் பாஸ் வரைக்கும் போனாலும் பார்க்குற எல்லாரும் உங்களை ஜோக்கரா தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு யூனிக்கான விஷயத்த கிரியேட் பண்ணுங்க. நீங்க உங்க வீட்டுல சமையல் தெரியுமா? பெண்கள் சமையலை பத்தி போடுங்க. இல்ல சமையல் தெரியல, எனக்கு கராத்தே தெரியும்டா, குங்ஃபூ தெரியும்டா, மார்ஷல் ஆர்ட் தெரியும்டா, நான் அதை பத்தி போறேன், போடுங்க, தாராளமா போடுங்க, பார்க்க வருவாங்க. நீங்க தம்ப்லைன் எப்படி வைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். தம்ப்லைனை கரெக்டா செட் பண்ணிட்டீங்கன்னா வெளியில வந்துட்டு போஸ்டர் ட்ரைலர் நல்லா இருந்தா போதும், போஸ்டர் நல்லா இருந்தா போதும், உள்ள வந்து பார்த்து கண்டென்ட்ல அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் சொல்லுவாங்க இதை பண்ணாதீங்க, இதை பண்ணுங்க, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாத்திக்கலாம். இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கல்ல, எல்லாத்தையுமே நான் ஒரே வீடியோவே போட்ட முடியும். நீங்க கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு பதில் சொல்லி இன்னொரு வீடியோ போடுறாங்க. இப்படிதான், இதுதான் யூடியூப். யூடியூப்பை பார்த்து பயப்படாதீங்க சிஸ்டர், அவங்க பேர் வேற மறந்து போச்சு, நான் வேற அந்த செல்ல தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் நான். யூடியூப்பை பார்த்து பயப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க. நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எய்ம் பண்ணி அடிச்சீங்கன்னா வெற்றி நிச்சயம், வெற்றி உங்களுது தான். கான்ஃபிடென்ட்டா இருக்க மக்களை, வெற்றி நிச்சயம். பட்டா தலைவர். பாய்.